Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
God is my source. எல்லாரும் சொல்லுவோம், God is my source. உண்மையாகவே தேவன் தான் நம்முடைய ஆதாரமாயிருக்கிறார். எல்லா ஆசீர்வாதத்துக்கும் அவரே ஆதாரமாயிருக்கிறார். இப்படி தேவன் பேர்ல அவர் தான் சோர்ஸ் சொல்லி கண்ணை வைக்கும் போது எந்த மனுஷனையும் நான் நம்ப வேண்டியதில்லை. நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிறது. ஒரு பெரிய உதாரணத்தை இன்றைக்கு காண்பிக்க போகிறேன். இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வர்ணமான அங்கிகளை செய்வித்தான். அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர் கண்டபோது அவனோட பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். யோசேப்பின் மேல ஒரு பெரிய பகை. இவனை கொஞ்சம் அதிகம் நேசிக்கிறாருன்னு மற்றவன் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டான். அவன் எல்லாம் ஒரு பார்ட்டி ஆயிட்டான், இவன் தனியா ஆயிட்டான் பாருங்க. அவன்லாம் ஒரு லூசர் மாதிரி நினைக்கிறான். நமக்கு தான் இழப்பு, நமக்கு தான் நஷ்டம், இந்த பையன் அதிகமா நேசிக்கிறார், இவனு கொடுத்துருவாருன்னு சொல்லி ஏகப்பட்ட பகையை தங்களுடைய உள்ளங்களிலே அவர்கள் வளர்த்து வந்தார்கள். பகை உண்டாகிவிட்டது குடும்பத்திலே. எல்லாத்துக்கும் காரணம் மனுஷனை ஆதாரமாக எண்ணி பார்ப்பது. அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். யோசேப்பு பற்றி ஒரு நிறைய காரியங்கள் சொல்லலாம். ஏனென்றால் அவனுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. அவனை பற்றி ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அவன் தேவனையே தன்னுடைய மனதில் வைத்திருக்கிறான். தேவனை தன்னுடைய ஆதாரமாக எண்ணுகிறான். தேவனை நோக்கி பார்க்கிற ஒரு மனுஷனாய், தேவன் பேரிலே தன்னுடைய கண்களை வைக்கிற ஒரு மனுஷனாய் இருந்தான். யாக்கோபு இவருக்கு ஆதாரம் அல்ல. ஆகவே கர்த்தர் என்ன பண்ணாரு, அப்பா மீதி பேரெல்லாம் சண்டை போட்டு இந்த சொத்துக்காக இந்த காசுக்காக உன்னை இப்படி எல்லாம் இப்படி படுகொலியில தள்ளி அடிமையெல்லாம் ஆக்குனாங்க. ஆனா நான் உன்னை வேற விதமா ஆக்குறதுக்கு மனசு வச்சிருக்கேன். உன்னை தகப்பனையும் உன்னுடைய தகப்பன் வீட்டாரையும் அவங்க சொத்தெல்லாம் கிடக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் போஷாக்கு உண்டு பண்ணும்படியாக, அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கும்படியாக அப்பேற்பட்ட ஒரு உயர்வை உனக்கு உண்டு பண்ண போறேன். உனக்கு ஒரு காசு அள்ளி காசு கூட அவங்கள்ட்ட இருந்து வரலன்னா பரவாயில்ல, அவங்களுக்கு கொடுக்கத்தக்கவனாக உன்னை மாற்ற போகிறேன்னு கர்த்தர் அவனை மாற்றினார் பாருங்க. இதுதான் பெரிய வித்தியாசம் உலகத்தானுக்கும் ஆவிக்குரிய மக்களுக்கும். வாசிப்போம் 39ஆம் அதிகாரம். அவனை குறித்த ஒரு அருமையான காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 1-2 வசனங்கள். யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். இந்த விற்கப்பட்ட இவன் எகிப்து கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்துக்கு கொண்டு வந்த இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான். பாருங்கள், ஒரு காரியத்தை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இங்கே ஒன்று பின் ஒன்றாக இவனுக்கு கெட்ட சம்பவங்கள் நேரிடுகிறது. சம்பவங்கள்லாம் ஒரு பாசிட்டிவா தெரியல. பார்த்தா முதல்ல குழியில தள்ளுறாங்க, கொல்ல பார்த்தாங்க, அதுல இருந்து தப்பிச்சோன்னு பார்த்தா குழியில இருந்து வெளியே கொண்டு வந்து 20 காசுக்கு விற்கிறாங்க இன்னொருத்தங்கிட்ட. அவன் கொண்டு வந்து அவன் என்ன பண்றான், இன்னொருத்தன் இடத்துல வித்துட்டு போறான். அவன் அப்படியே வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இவனை வச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க இருந்து அங்க விற்கிறாங்க, அங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு விற்கிறாங்க. இப்படி அடிமையா விற்கப்படுகிறான். நம்முடைய வாழ்க்கையை பார்த்தீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் எங்கே, கர்த்தர் இருக்கிறாரா, என்று தேவையை சந்திப்பாரா, எனக்கு செய்வாரா, என்னை விடுவிப்பாரா, என்னை காப்பாரா, என்னை நடத்துவாரா என்ற 1000 கேள்விகள் அங்கே எழும்பலாம் ஒரு மனுஷனுக்கு அந்த நேரத்துல. ஆனா யோசேப்பு தேவன் பேரிலே தன்னுடைய கவனத்தை வைக்கிறான். தேவன் பேரில் அவன் பிரியமாயிருக்கிறான், வாஞ்சையா இருக்கிறான். அங்கே விலைக்கு வாங்கப்பட்டான் அவன். இரண்டாம் வசனத்தை பார்ப்போம். கர்த்தர் யோசேப்போட இருந்தார். எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் யோசேப்போட இருந்தார். காரியங்கள்லாம் தப்பு தப்பா நடக்கிற மாதிரி இருக்கு. என்னங்க, அடிமைத்தனத்துல இருக்கிறான், விலைக்கு விற்கப்படுகிறான், ஒரு ஏளனமான ஒரு வாழ்க்கை, அடிமைத்தனமா இன்னொருத்தர் வீட்டுல வேலை செய்யற அளவுக்கு இருக்கிறான் இவன். கர்த்தர் அவனோடு இருக்கிறாரா? அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், கர்த்தர் அவனோடே இருக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு என்ன நிலையில இருந்தாலும் சரி, உங்களுடைய சூழ்நிலை ஒருவேளை பார்க்கிறதுக்கு பாசிட்டிவா தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்துல தான் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். பார்க்கிறதுக்கு எல்லாமே இருளா இருக்கும் போது, பார்க்கிறதுக்கு எல்லாமே கோணலும் மாணலுமா இருக்கும் போது, பார்க்கிறதுக்கு எதுவுமே நம்பிக்கையற்ற விதத்திலே தோணுகிற போது, இவனுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? தகப்பன் வீட்டை இழந்தான், தூரமா கொண்டு போகப்படுகிறான், விலைக்கு விற்கப்படுகிறான். கொஞ்சம் அங்க செட்டில் ஆகிறதுக்குள்ள இன்னொரு இடத்துல விற்கப்படுகிறான். சரி, இங்க செட்டில் ஆகலாம்னு பார்த்தா அங்க இன்னொரு இடத்துல விற்கப்படுகிறான். இப்படியே ஒரு ஒரு இடமா அனுப்பப்படுகிறான். வாழ்க்கையே ஒரு சூன்யம் போல மாறிவிட்டது என்று சொல்லலாம் அந்த பையனுக்கு. ஆனாலும் கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார். கர்த்தர் பேர்ல இவன் கண் இருக்குது. கர்த்தரோடு உள்ள ஐக்கியத்தையும் உறவையும் இழக்கவில்லை. அவன் தேவனை தேடுகிற ஒரு மனுஷனா இருந்தான். கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, கஷ்டமான சூழ்நிலைகள் வரும்போது மெய்யாகவே ஒரு காரியத்தை நாம் அறிந்து வைக்க வேண்டும். கர்த்தர் நம்மோட அந்த சூழ்நிலை இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கண்கள் கர்த்தர் பேரில் இருக்க வேண்டும், நம்முடைய கஷ்டத்தின் பேரில் அல்ல, மற்ற மனுஷர் பேரில் அல்ல. கண்கள் கர்த்தர் பேரில் இருக்க வேண்டும். பாருங்க, ஒருத்தர்ட்ட வித்த உடனே அவனை பார்க்கறான், சரி இவன் எனக்கு சோறு போடுவானே, கடைசியில இன்னொருத்தர்ட்ட தான் போகணும். அவன் சோறு போடுவான்னு பார்த்தா அவன் இன்னொருத்தர்ட்ட வித்துட்டு போயிடுறான். ஆனா யோசேப்பு அப்படி இல்லை, கர்த்தரை பார்க்கிறான். கர்த்தர் எல்லாருக்கும் சோறு போடுறவர். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அடுத்த வாக்கியம் ரொம்ப முக்கியமானது. அவன் காரிய சித்தி உள்ளவனானான். இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுவான், அவன் காரிய சித்தி உள்ளவனானான்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? எத்தனை தடவை குழியில தள்ளினாலும் வித்தாலும் எங்க கொண்டு போய் விட்டாலும் அவனுக்கு காரிய சித்தி உண்டாயிருக்கிறது. ஒவ்வொரு கிறிஸ்தவ மனுஷனும் ஒவ்வொரு விசுவாசியும் காரிய சித்தி உள்ளவனா இருக்க வேண்டும் என்று நான் மெய்யாகவே விசுவாசிக்கிறேன். காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களாக, திறமையும் ஆற்றலும் தேவனிடத்திலிருந்து வருகிறது, ஞானம் தேவனிடத்திலிருந்து வருகிறது, விவேகம் தேவனிடத்திலிருந்து வருகிறது. இதுக்குதான் பாருங்க, இயேசு ராஜாவாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அவர் நம்ம வழி நடத்த வேண்டும். தேவனிடத்திலிருந்து தான் எல்லாம் வருகிறது. காரிய சித்தி என்கிறது தேவனிடத்திலிருந்து வருகிற ஒரு காரியம். அவன் எகிப்தியனாகிய தன்னுடைய எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. பாருங்க, அநேகர் கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா ரொம்ப ஈஸியா நினைச்சிடறாங்க. ஏதோ ரட்சிக்கப்பட்டோம், அப்புறம் ஏதோ கண்ணீர் விட்டு வாழ்நாள் முழுக்க ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பாடு போட்டு அப்புறம் பரலோகம் போய் சேர போறான்னு கிடையாது. பாருங்கள், கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார் என்று அவனுடைய எஜமான் பார்க்கிறான். இவன் சாதாரண ஆள் இல்லை, இவன் விசேஷமான ஆள், கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷன். இவன் இருந்தா நமக்கு நல்லது, இவன் இருந்தா நம்முடைய காரியங்கள்லாம் நல்லா நடக்கும்ங்கிறதே அவன் பார்க்கிறான். அந்த எஜமான் பார்க்கக்கூடிய அளவுக்கு இவனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்கிறது. இருக்கிறீங்களா? ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசியும் அப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கண்களை கர்த்தர் மீது வைக்க வேண்டும். அவரை ஆதாரமாக கொள்ள வேண்டும். அவரை ஆதாரமாக கொண்டால் மற்றவர்கள் அதை பார்ப்பாங்க, கர்த்தர் இந்த மனுஷனோடு இருக்கிறார், கர்த்தர் இவன் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார் என்பதை அவர்களும் காண்கிறார்கள். யோசேப்பின் இடத்தில் தயவு வைத்து, 4ஆம் வசனம், அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையிலே ஒப்புவித்தான். காரியமே மாறிடுச்சு பாருங்க. அடிமையா வந்தவன் இப்ப வீட்டுக்கே ஒரு எஜமான் போல அவன் மாறுகிறான். 5ஆம் வசனம், அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் விசாரணைக்காரன் ஆக்கினது முதற்கொண்டு அன்னையிலிருந்து என்னையிலிருந்து இவன் அந்த வீட்டுக்கு மாஸ்டரான இந்த நாளிலிருந்து கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். ரொம்ப முக்கியமான காரியங்கள் பாருங்க. பழைய ஏற்பாட்டை வாசிக்கும் போது லேசா நினைச்சிடக்கூடாது. கர்த்தரை அங்க காண்கிறோம். என்ன பார்க்கிறோம் இங்க? மற்றவர்களுக்கும் யோசேப்புக்கு என்ன வித்தியாசம்? மற்றவர்கள் எல்லாம் மனிதர்களை ஆதாரமாய் கொண்டு வாழ்கிறார்கள். இவன் எவ்வளவு தருவான், இவன் கொடுப்பானா, இவன் என்ன விட அவனை நேசிச்சிடறான் அதிகமா, எல்லாம் அங்க போயிடும் போல இருக்கு. இப்படிதான் உலகம் வாழுகிறது. இவன் வித்தியாசமான மனுஷன், கர்த்தரை தேடுகிற மனுஷன். கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? இவன் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதிக்கிறார். அவன் எனக்கு என்ன கொடுப்பான்ற வாழ்க்கை இல்லை யோசேப்புக்கு. நான் இங்க இருக்கிறதுனாலதான் இவனுக்கே ஆசீர்வாதம் என்கிற வாழ்க்கை அவனுக்கு. இருக்கீங்களா? அவன் எனக்கு என்ன செய்வான் இல்ல, என் நிமித்தமாக தான் அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான் என்கிற ஒரு விதமான வாழ்க்கை. இது எத்தனை பேர் நினைக்கிறீங்க இது மேன்மையான வாழ்க்கைன்னு சொல்லி? கம்பெனி எனக்கு சம்பளம் கொடுக்கிறது அல்ல, என்னாலதான் கம்பெனியே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற வாழ்க்கை. இந்த தொழில் எனக்கு சோறு போடுதுன்னு இல்ல, இந்த தொழில் மூலமாக அநேகருக்கு சோறு போடப்படுகிறது என்பதுதான் வாழ்க்கை. பாருங்க, இந்த தொழிலை நம்பி இல்ல, தேவனை நம்பி இருக்கிறோம். தேவனை நம்பி இருக்கும்போது இந்த தொழில் எனக்கு சோறு போடுதுன்னு இல்ல, தேவன் இந்த தொழில் எனக்கு கொடுத்தவர் இதை மீன்ஸை யூஸ் பண்ணி அநேகருக்கு தேவைகளை சந்திக்கிறார், அநேகரை ஆசீர்வதிக்கிறார். நம் நிமித்தமாக தொழில் ஆசீர்வதிக்கப்படுகிறது, நம் நிமித்தமாக அநேக குடும்பங்கள் செழிக்கிறது, ஆசீர்வாதமாக இருக்கிறது. எகிப்தியன் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார் பாருங்க. எகிப்தியர் வந்து தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா இவன் நிமித்தமாக, இவங்கிட்ட இருந்து அவனுக்கு சோறு உண்டாகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை என்று நாம் இங்கே கொஞ்சம் பார்க்க வேண்டும். யோசேப்பு கர்த்தரை ஆதாரமாய் கொண்டிருக்கிறான். கர்த்தர் அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இந்த ஆளுக்கு உண்டாகிறது. ஏனென்றால் யோசேப்பு அந்த வீட்டில் இருக்கிறான். காரிய சுத்தி உள்ள ஒரு மனுஷன், அவன் செய்கிற காரியங்கள்லாம் வாய்க்கிறது. விசேஷமான ஒரு மனுஷனா இருக்கிறான். திருப்போம் 21ஆம் வசனம் அதே அதிகாரத்துல. கர்த்தரோ யோசேப்போடு இருந்து, மறுபடியும் மறுபடியும் அதைத்தான் வாசிக்கிறோம். யோசேப்பின் காரியத்தை வாசிக்கும் போது நாம் அதை தவற விட்டு விடவே கூடாது. கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். இங்க பாருங்க, இந்த போத்திபார் வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனை கிளம்புகிறது. அங்க நல்லா நடக்குது பாருங்க, டாப்புக்கு வந்துட்டாங்க. இந்த அதிகாரியினுடைய அதிபதியுடைய வீட்டுல வந்து அவன் டாப்புக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு மாஸ்டர் மாதிரி இருக்கான். அங்க ஒரு சோதனை அவனுக்கு. அதன் மூலமாக சிறைச்சாலையில தள்ளப்படுகிறான் பாருங்க. அவன் ஒண்ணுமே தப்பு செய்யல, தப்பு செய்யாததுக்கு இந்த தண்டனை. உலகத்துல சில நேரத்துல அப்படி நடக்குது. ஏனென்றால் இது உலகம். தப்பு செய்யாததுக்கு அவனுக்கு ஒரு தண்டனை, சிறைச்சாலையில வந்து விடப்படுகிறான். நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, என்னையா நான் ஒண்ணும் தப்பு செய்யல, எது செஞ்சாலும் பிரச்சனையா இருக்குது. குழியில தள்ளுறாங்க, குழியில தள்ளினா அப்புறம் வித்து போடுறாங்க, வித்து போட்டு அங்க கொஞ்சம் நல்லா வரலான்னு நான் நல்லா உழைச்சு நல்லா பண்ணிட்டு இருக்கிறேன், அங்கிருந்து தூக்கி ஜெயில போடுறாங்க. நல்லா இருக்கிறான், கடைசியில ஜெயில வந்து இருக்கிறான். ஜெயில என்ன நடக்குதுன்னு பாருங்க. சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். அங்கேயும் கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார்.
எல்லா சூழ்நிலையில் மத்தியிலும் கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார். சூழ்நிலைகள் மாறுகிறது, கஷ்டமான காலங்கள் அவனுடைய வாழ்க்கையில இருந்தது. ஆனால் உண்மையாகவே கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். எங்க போனாலும் மனுஷனுடைய பார்வையில் அவனுக்கு தயவு கிடைக்கும்படி கர்த்தர் செய்கிறார். மனுஷரை நோக்கி பார்க்காமல் இருக்கும்போது இது ஒரு பெரிய அற்புதமான காரியம், கர்த்தர் செய்கிற காரியம் பாருங்க. மனுஷரை நம்ம நோக்கி பார்த்து அவனுடைய முகத்தை பார்த்து அவன் நமக்கு செய்வானான்னு பார்க்காம இருக்கும்போது, கர்த்தருடைய முகத்தை பார்த்து இருக்கும்போது மனுஷர் முகத்துல கூட நமக்கு தயவு கிடைக்கும்படியாய் கர்த்தர் செய்கிறார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவையும் யோசேப்பின் கையில ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வது எல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். அவன் தான் அங்க ஆட்டி வைக்கிறான். ஜெயில போட்டாலும் அங்கே கொஞ்ச நாள்ல அவன் அங்க நோட்டீஸ் பண்ணப்படுகிறான். இப்படி ஒரு ஆள் இருக்கிறான், இவன் ஒரு விசேஷமானவன், இவன் செஞ்சா எல்லாம் நல்லா நடக்குது, காரிய சித்தி உள்ளவன், சாமர்த்தியம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறான். கர்த்தர் அவனை பார்க்க வைக்கிறார். சிறைச்சாலை அதிபதியை கர்த்தர் தயவை உண்டாக்குகிறார். எல்லாத்தையும் இவன் கையில கொடுத்துட்றான் அவன். நீ செய்ப்பா, நீ செஞ்சாதான் நல்லா இருக்குன்னு. ஜெயில இவன் இப்ப கைதி மாதிரி இல்ல, இவன் தான் இப்ப ஜெயிலர் மாதிரி ஆயிட்டான். இருக்கீங்களா அருமையானவர்களே? மனுஷரை ஆதாரமாய் நாம் கொண்டிருந்தோம் என்றால் ஏமாற்றம், வாழ்க்கையில கண்ணீர், ஏமாற்றம் உண்டாகும். கொண்டு போய் சிறைச்சாலை போட்டோம்னா அழ வேண்டியதுதான். போத்திபாரை நினைச்சு, அவனுடைய மனைவியை நினைச்சு, அவர்கள் செய்த துரோகத்தை நினைச்சு, தன்னுடைய சகோதரர்கள் செய்த துரோகத்தை நினைச்சு உள்ள புழுங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான், போற வர்றவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். பாருங்க, எனக்கு இப்படி செய்யலாமா, என் சகோதரர் இப்படி பண்ணிட்டாங்க, அங்க வந்தேன் இவ்வளவு நாள் உழைச்சேன், இவர் இப்படி பண்ணிட்டாரு, அங்க போனேன் இவ்வளவு நாள் இவருக்கு இது செய்தேன், அவர் இப்படி பண்ணிட்டார். அநேக கிறிஸ்தவ விசுவாசிகள், இன்னும் கேட்டா ஊழியர்களுடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்குது. அவர்களுக்கு எல்லாம் ஒரே கம்ப்ளைண்ட், வாழ்க்கையில குறை சொல்லுகிறதே ஒரு பெரிய வாழ்க்கையா இருக்கிறது. குடும்பத்து மேல குறை, தாய் தகப்பன் மேல குறை, உற்றார் உறவினர் மேல குறை, அவர்களுக்கு மற்றவர்கள் மேல குறை, எஜமான் பேர்ல குறை, முதலாளி மேல குறை, எல்லார் பேர்லயும் குறை சொல்றதுதான் வேலை. எல்லார் பேர்லயும் ஏமாற்றம், அவர் இப்படி பண்ணிட்டாருங்க, இவர் இப்படி பண்ணிட்டாருங்க, அதனாலேயே கெட்டுச்சு, இதனாலேயே போச்சு, இதனாலேயே இதாச்சு, இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா பைபிள் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர்றாங்க. அங்க போய் என்ன பண்றாங்க? ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றார், சும்மா ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லாத, என்னுடைய சித்தத்தை செய், என்னுடைய சித்தத்தின்படி நடந்து கொள், தேவனுடைய ராஜ்யத்தை தேடு. நீ மனுஷன் பின்னாலேயே ஓடிட்டு இருக்கிறதுனால, மனுஷனையே நம்பி இருக்கிறதுனால, மனுஷ முகத்தையே பார்த்து இருக்கிறதுனால அவன் செய்கிற காரியங்கள் உனக்கு ஏமாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. கர்த்தர் சொல்றாரு, அதனாலதான் கண்ணீர், அதனாலதான் கவலை. என்ன நோக்கி பார், என்ன நோக்கி பார்த்து என்னுடைய தயவை பெற்றுக்கொள். பாருங்க, அவன் செய்விக்கிறான் எல்லாவற்றையும். அவன் தான் அங்க எஜமான போல மாறி விடுகிறான். கர்த்தர் அவனோட இருந்தபடினாலும், மறுபடியும் மறுபடியும் யோசேப்பினுடைய கதையை மட்டும் வாசித்து, கர்த்தர் அவனோட இருந்து, கர்த்தர் அவனுக்கு தயவு காண்பித்து, கர்த்தர் அவனுக்கு இதை செய்தார் வாசித்து பாத்தீங்கன்னா அத்தனை தடவை இருக்குது அது. கர்த்தர் அவனோடு இருந்தபடினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. அங்க ஒரு பெரிய ஃபேவர் பாருங்க.
ஆவிக்குரிய ஜீவியத்திலே இப்படிப்பட்ட காரியங்களை நாம் வாசிக்கும் போது, இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் இதை குறித்தும் தானியேலை குறித்தும் நிறைய உதாரணங்களை சொல்லலாம். வாசிக்கும் போது உள்ளத்திலே இன்றைக்கு இருக்கிறவர்களிடத்திலே ஒரு பெரிய வாஞ்சை கிளம்ப வேண்டும். ஆண்டவரே, நான் இப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும், உம்மை நம்புகிற மனுஷனாய் இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் உண்டாகலாம், எதிர்ப்புகள் உண்டாகலாம், மனுஷர் நம்மை கெடுக்க முயற்சிக்கலாம், எதிராக கிரியை செய்யலாம். மனுஷர் நம்ம ஒன்றுமில்லாமல் ஆக்க முடியாது, மனுஷன் ஒன்றும் நம்ம ராஜாவாக்கிட முடியாது, மனுஷனுடைய கையில ஒண்ணும் கிடையாது, மனுஷன் நம்ம ஒன்றும் ஆக்க முடியாது. நான் இயேசு ராஜாவுடைய பிள்ளையா இருக்கிறேன், தேவனுடைய ராஜ்யம் எனக்குள்ள இருக்கிறது, அது கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த ராஜ்யத்தின் நிறைவினால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த ராஜ்யத்தின்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மனுஷன் எனக்கு ஆதாரம் அல்ல, அவன் எனக்கு சோறு போடுறது இல்ல. இன்னும் கேட்டா மற்றவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்கிற காரியம் நம்முடைய உள்ளங்களை ஆழமாய் இறங்க வேண்டும். பாருங்க, இப்படிப்பட்ட எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். ஆவிக்குரிய ஜீவியம்னா இப்படிதான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை நமக்குள்ள உண்டாக வேண்டும். கர்த்தாவே, யோசேப்பை போல நான் இருக்க வேண்டும். யோசேப்பில் உம்முடைய தயவை காண்கிறேனே, நீர் அவனுக்கு கூட இருந்தீர், அவனோடு கூட இருந்தீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் எனக்கு வேண்டும். எந்த சூழ்நிலையா இருந்தாலும், எப்பேற்பட்ட நிலையா இருந்தாலும், அதுல நீர் என்னோடு இருந்து என்ன நடத்தி எனக்கு ஞானத்தை தந்து எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய காரிய சித்தி உள்ளவனாக என்னை மாற்றி அப்படி என்ன நடத்தும் என்று அப்படி நாம் அர்ப்பணிக்க வேண்டும். பாருங்க, அதுதான் நான் என்ன சொல்லுகிறேன், ஹோலி டிசையர்ஸ். இது ஒரு நல்ல ஆசை. இது எல்லா வாலிபர்கள் மத்தியில, வயோதிபர்கள் மத்தியில எல்லார்ட்டையும் இருக்கணும். இப்படி ஒரு ஆசை, டிசையர் உள்ளத்துல இல்லை என்றால் ஆவிக்குரிய விசுவாசியின் வாழ்க்கையில ஆசை இல்லாத விசுவாசியை பார்த்தீங்கன்னா செத்த விசுவாசி, ஒண்ணுமே இல்லை. சும்மா பைபிளை தூக்கிட்டு அலைஞ்சு பிரயோஜனம் கிடையாது. ஆசை இருக்க வேண்டும். ஆண்டவரே, காரிய சித்தி உள்ளவனாய் நான் இருக்க வேண்டும், உம்மை தேடுகிறவனாய் இருக்க வேண்டும், உம்மை முதலாவது வைக்கிறவனாய் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், ஆசீர்வாதம் உள்ளவனாய் இருக்க வேண்டும், பிரச்சனையெல்லாம் மேற்கொள்ள வேண்டும், காரியங்கள் எல்லாம் நீர் எனக்கு வாய்க்க பண்ணுகிறபடியால் நான் உண்மையே நம்பி இருக்கிறேன்னு சொல்லி அப்படி நான் வாழ வேண்டும், இப்படி நான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை நமக்குள்ள இருக்க வேண்டும். உயர்ந்த ஆசைகள் இதுதான். இந்த ஆசை இல்லை என்றால் அது ஒரு செத்த வாழ்க்கையாகி விடுகிறது. அந்த வாழ்க்கை ஆவிக்குரிய ஜீவன் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்?